Blacky என் பெற்றோர் வீட்டில் இருந்த வ வளர்ப்பு நாய். பிறந்ததே அங்குதான். சங்கிலி கட்டப்படாமல், பெல்ட் அணியாமல் வலம் வந்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் நான் மீன் வாங்கி வந்தேன். ஒரு பச்சை மீனை அப்படியே வீட்டில் இருந்த மற்ற நாய்களுடன் பிளாக்கிக்கும் போட்டேன். வளர்ந்த நாய்கள் எல்லாம் அந்த மீனை லாவகமாக சாப்பிட்டது. ஆனால் Blacky அவள் மட்டும் கொஞ்சம் சிரமப்பட்டு உண்டாள். எனக்கு தெரியவில்லை அப்போது, பச்சை மீனை குட்டி நாய்களுக்கும் நாய்களுக்கும் போடக்கூடாது என்று. சாப்பிட்ட சில நேரத்தில் அவள் வாந்தி எடுக்கத் தொடங்கினாள். சிறிது நேரம் சென்றது. அவள் மலம் கழிப்பது போல் இரத்தப்போக்கு வந்தது. வீட்டில் எல்லோரும் பதறினோம். மருத்துவரை அணுகினோம். மருத்துவமனையில் இருந்த ஒருவர், உங்கள் குலதெய்வத்துக்கு செட் ஆகலைன்னா இது பிழைக்காது என்று சொன்னார். நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை கூட வேண்டினோம். குளுக்கோஸ் ஏற்றினார்கள். மெல்ல மாற்றம் வரும், அப்படி மாற்றம் வந்தால் பிழைத்துக் கொள்ளும் என்றார் மருத்துவர். வீட்டிற்கு அழைத்து வந்தோம். ஆட்டோவில் போகும்போது கூட்டி போனது போல். வீட்டில் எல்லோரும் எப்போதும் போல் வேலை பார்த்து கொண்டிருந்தோம். அவ்வப்போது எல்லோரும் அவளை வந்து கவனிக்க மறக்கவில்லை. இரண்டாம் நாள் மீண்டும் இரத்தப்போக்கு, மீண்டும் மருத்துவமனை, மீண்டும் குளுக்கோஸ். மூன்றாம் நாள் மீண்டும் இரத்தப்போக்கு, ஆனால் கொஞ்சம் உடல் தேற்றம் அடைந்திருந்தது. மீண்டும் குளுக்கோஸ். இந்த உடல் உபாதை, அதன் பின் அடைந்த உடல் தேற்றம், இவை அனைத்திற்கும் அவள் கொடுத்த விலை அவளின் சுதந்திரம். கழுத்தில் பெல்ட் அணியப்பட்டது. சங்கிலியால் ஒரு இனத்தில் ஒரு இடத்தில் பிணைக்கப்பட்டது. அவ்வப்போது இயற்கை உபாதைகளுக்கு சங்கிலி சங்கிலி அவிழ்க்கப்பட்டது. பிணைப்பிலிருந்து உணவு வேலை வேலை வேலைக்கு பரிமாறப்பட்டது. அவளுக்கு மட்டும் பிரத்யேக உணவு. பல நேரங்களில் ஈரல், சில நேரங்களில் கறிக்குழம்பு என்று. மெல்ல மெல்ல உடல் தேறினாள். நன்றாக இருந்தாள். ஆனால் மற்ற நாய்களுக்கு கொடுக்கும் உணவு அவள் உண்ண தகுதியற்று தகுதியற்று போனது. அதுவரை அந்த வீட்டில் நாய் உள்ளே விடப்பட்டதில்லை. அவளுக்காக தளர்த்தப்பட்டது. அவள் வீட்டினுள் அனுமதிக்கப்பட்டாள். காலம் கடந்தது. வருடங்கள் பல ஓடின. அவள் வீட்டில் வீட்டின் நான் வெளியூரில் தங்கியிருந்தேன். ஒரு நாள் வீட்டிற்கு வந்தேன். அடுத்த நாள் காலை உணவு உண்ணும்போது அம்மா கேட்டாங்க, பிளாக்கியை பற்றி எதுவுமே கேட்கலையே என்று. ஏன் வெளியில் தானே கட்டி கிடக்கு என்றேன். அம்மா சொன்னாங்க, Blacky செத்துடுச்சு, அதை புதைச்சிட்டோன்னு. நான் வெளியில் வந்து பார்த்தேன். சங்கிலி பெல்ட் எல்லாம் பிணைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவள் அங்கு இல்லை. ஒரு வெற்றிடம் உருவானது. அந்த இடத்தில் மட்டுமல்ல, எங்கள் எல்லோர் மனதிலும்.